Hello, welcome to Doctor Kind. நான் டாக்டர் கீர்த்தி தியாகராஜன், எலும்பு மூட்டு மருத்துவர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, HIP BONE FRACTURE, இடுப்பு எலும்பு முறிவு. இப்போ நம்ம இடுப்பு எலும்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு 4 டைப் இருக்குது. ஒன்று கப்பு, ஒன்று பந்து, ஹெட்டுன்னு சொல்லுவோம். அடுத்தது நெக், அதுக்கப்புறம் ட்ரொகான்டர். ஸோ அந்த 4 தான். இதில் மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா காமனாக இந்த நெக்கும் இந்த ட்ரொகான்டரும் அடிக்கடி உடையும். யாருக்கு உடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயசானவங்களுக்கு ரொம்ப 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 ஈஸியாக இந்த எலும்பு ரெண்டும் உடஞ்சிரும். ஏன் அப்படின்னா, உங்களோட எலும்பு, வயசானவங்களோட எலும்பு ரொம்ப ஆஸ்டியோபொரோட்டிக் ஆகிடும், பலம் இல்லாமல் போயிடும். ஸோ அப்போ சின்னதாக காலை ரொட்டேஷனாகி கீழே விழுந்தாலோ இல்லை நடக்கும்போது தடுக்கி விழுந்தாலோ, நான் கேள்விப்பட்டதில் வந்து பார்த்துருக்குறேன், நான் பார்த்ததில் வந்து ஒரு வாட்டி மேட்டு தடுக்கி விட்டு கூட அந்த எலும்பு உடஞ்சிருக்கு. ஏன்னா அந்த எலும்பு அவ்வளோ பலவீனமாக இருந்தால், ஆஸ்டியோபொரோசிஸ் அந்த மாதிரி இருந்தால். அப்போ யங் அடல்ட்டுக்கு உடையாதான்னு கேட்டிங்கன்னா உடையும். ஆனால் ஹை எனர்ஜி அந்த மாதிரி நல்லா அடிபட்டால் தான் இந்த எலும்பு, இடுப்பெலும்பு உடையும். இடுப்பெலும்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பந்துக்கு போகிற பிளட் சப்ளை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரிகேரியஸ், அது வந்து அங்கே இங்கேன்னு வரனால இந்த இடுப்போட கழுத்து பகுதியில் fracture ஆச்சுன்னா அந்த பந்து அழுகி போகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ ரைட், ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த கப்போட fracture. இந்த கப்பு பேர் அசிட்டாபுலம்னு சொல்லுவாங்க. இந்த பந்து போய் இந்த கிண்ணத்தில் போய் கரெக்டாக உக்காந்துக்கும். யூஸ்வலாக சின்ன கிராக் அப்படின்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லை, சும்மா நார்மலாக காலை ஊனாமல் ஒரு 4 வாரம் வச்சிருந்தாலே கூடிரும். கொஞ்சம் பெரிய எலும்பாக உடஞ்சிருக்கு, உள்ளே நல்லாவே கொஞ்சம் செதஞ்சு மேலே தூக்கியிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பிளேட்டு போட்டு வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹெட்டு. இந்த ஹெட்டு வந்து இந்த பந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அதாவது பந்து உடையாது, பந்து கீழே இருக்கிற கழுத்து பகுதி உடையும், பந்து அவ்வளோ சீக்கிரம் உடையாது. என்ன ஆகும்னா டிஸ்லோகேட் ஆகிடும், கலண்டு வெளியே வந்துடும். பட் ரொம்ப ரேராக பந்தும் உடையும், உடஞ்சி தூள் தூள் ஆகும். அதாவது இம்பேக்ட் அடி இப்படி போய் அடிக்கும்போது இந்த கப்பும் உடையும், இந்த பந்தும் உடையும். பட் முக்கால்வாசி நேரம் என்ன ஆகும்னா இந்த பந்து டிஸ்லோகேட் ஆகும், ஒன்றா முன்னையோ பின்னையோ வெளியவோ வந்துடும். அப்படி டிஸ்லோகேட் ஆகும்போது அதை தூக்கி உள்ளே போட்டுடலாம், இல்லை மயக்கம் கொடுத்து அப்படியே தூக்கி உள்ளே போட்டும் வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் இந்த மாதிரி பந்து டிஸ்லோகேட் ஆகும்போது அதோட ரத்த ஓட்டம் நான் முன்ன சொன்ன மாதிரி சின்னதாக பாதிப்பாயிருச்சு அப்படின்னா அந்த பகுதிக்கு போகிற ரத்த ஓட்டம் சுருங்கி போய் அந்த பந்து அழுகி போகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அடுத்தது தான் நெக். இதுதான் மோஸ்ட் காமன். வயசானவங்களில் ஈஸியாக உடஞ்சிரும். அப்படி உடையும் போது இந்த பந்து வந்து சின்னதாக கிராக் ஆகி நிற்கும். ஒரு சிலவங்களுக்கு விலகி போகும், ஒரு சிலவங்க நல்லாவே கலண்டு வெளியே வந்துடும். சின்ன கிராக் வெறும் இம்பேக்டட் அப்படின்னா நாம் அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி surgery இல்லாமலே ரெடி பண்ணி பார்க்கலாம். பட் அதுக்கு ட்ராக்ஷன் போடணும் அண்ட் டீரோட்டேஷன் போட்டுன்னு சொல்லுவோம், அதை போட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு சில நேரங்களில் லக் இருந்தால் அந்த எலும்பு ஓட்டிடும்.
கொஞ்சம் விலகி வெளியே வந்தாலோ இல்லை நல்லா விலகி வெளியே வந்தாலோ யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த பந்தை மாற்றுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். நிறைய நேரங்களில் நான் பார்த்துருப்பேன், இந்த மாதிரி இடுப்பெலும்பு உடையும் போது போய் நேராக நாட்டு வைத்தியம் பண்ணுவாங்க. ஒரு 4 மாதம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பந்து அப்படியே சுருங்கி போயிடும், இல்லை பந்து அப்படியே தனியாக கலண்டு கிடக்கும். ஸோ எப்போவுமே இடுப்பெலும்பு உடஞ்சி அந்த பந்து தனியாக கலண்டு வெளியே வந்துருச்சு அப்படின்னா யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த பந்தை நம்ம மாற்றினா மட்டும்தான் நம்ம லைஃப் லாங் ஈஸியாக நடக்க முடியும். இதுக்கு அடுத்தது இந்த ட்ரொகான்டருங்கிறது அந்த கழுத்து பகுதி. அந்த கழுத்து பகுதி ரொம்பவுமே ஈஸியாக உடஞ்சிரும். யார்? வயசானவங்களுக்கு. அப்படி உடையும் போது பட் இது கொஞ்சம் சேஃப், கொஞ்சம் சீக்கிரம் கூடிடும். அதனால் இது வந்து இந்த ட்ரொகான்டர் fracture ஐ நாம் அழகாக ஒரு ராடு போட்டோ இல்லை ஸ்க்ரூ போட்டோ ஈஸியாக பிடிச்சிடலாம். டிஹெச்எஸ் இல்லை பிஎஃப்னு சொல்லுவோம், ஈஸியாக பண்ணிடலாம். அண்டு உங்களுக்கு ஒரு 2 மாதம் 3 மாதங்கும் போது அந்த எலும்பு அழகாக ஒட்டிடும். ஸோ எப்போவுமே இடுப்பு எலும்பு உடஞ்சால் தயவு செய்து ஒரு x ray எடுத்து டாக்டரை பார்த்துருங்க. அண்ட் அவங்க சொல்கிறத கரெக்டாக கேட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகும், இதோட காம்ப்ளிகேஷன் ஒன்று பந்து சுருங்கிடும், இல்லை பந்து விலகி போயிடும், இல்லை அப்படின்னா கால் குட்டையாயிடும். உங்களுக்கு இப்படி எலும்பு உடஞ்சி இப்படி மேலே தூக்கிடுச்சுன்னா அந்த எலும்பு இப்படியே தான் போகும். இப்படி ஒட்டிடுச்சுன்னா 1 இன்ச் 2 இன்ச் கால் குட்டையாயிடும். அப்போ நடக்கும்போது சாஞ்சு சாஞ்சு தான் நடப்பீங்க. ஓகே, ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எல்லாத்துக்கும் பகிர்ந்து விடுங்க. Thank you.